நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப எதிர்பார்த்துக்கு இருந்த வெற்றி துரைசாமியுடைய உடல் வந்து இன்னைக்கு கிடைச்சிருக்குங்க. எட்டு நாள் ஆச்சு. எட்டு நாளாக வந்து தீவிர வேட்டை வந்து அந்த ஆற்றில் வந்து தேடி பார்த்தாங்க. அதுவும் இல்லாமல் saidai duraisamy அந்த என்னுடைய மகனை கண்டுபிடிச்சு கொடுத்தா அவருங்க அவங்களை வந்து ஒரு கோடி ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி அறிவிப்பும் அறிவிச்சாரு. அதை வச்சு தீவிர வேட்டைகள் நடைபெற்றது எட்டு நாட்களாக. இன்னைக்கு தான் வந்து அவருடைய உடல் இங்கே தான் கிடக்குன்னு சொல்லி அவர் விழுந்த இடத்துல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து எடுத்திருக்காங்க. அவர் வந்து Vetri duraisamy வந்து ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படின்னு சொல்லி பல கனவுகளோட ஏற்கனவே ஒரு திரைப்படம் எடுத்திருக்காரு. இப்போ ரெண்டாவது படம் எடுக்கணும்னு சொல்லி தன்னுடைய உதவியாளர் கூப்பிட்டுக்கிட்டு லொக்கேஷன் பார்க்குறேன்னு சொல்லி Himachal Pradesh போறாரு. அங்கே வந்து காரு வாடகைக்கு எடுத்து அந்த காரில் போய்க்கு இருக்கும்போது அங்கே டிரைவருக்கு வந்து மாரடைப்பு போகிறது. மாரடைப்பு வந்த உடனே அந்த கார் வந்து நிலை தடுமாறி அங்கே கீழே இருக்கிற பள்ளத்தில் விழுது. பள்ளத்தில் பார்த்தா ஆறு, ஆற்றுல வந்து அடித்து செல்லப்படுகிறார். மீட்பு படம் வந்து மீட்கும் போது அங்கே வந்து டிரைவர் வந்து மீட்கப்படுறார். அவர் வந்து பிணமாக எடுக்கப்படுறாரு. அதே மாதிரி வந்து உள்ள உதவியாளரை பலத்த காயலோட எடுக்கிறாங்க. அங்கிருந்த வெற்றி துரைசாமியை காணவில்லை. அதில் வந்து நடந்த விசாரணையில் என்ன ஆகுதுனாக்க, அவர் மாரடைப்பு வந்துருச்சு டிரைவருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வருது. அதே மாதிரி வந்து சீட்டு பெல்ட்டு சீட்டு பெல்ட்டு யூஸ் பண்ணதுனால இங்கேருந்த உதவியாளர் வந்து பின் சீட்டில் உட்காந்து உதவியாளர் தப்பிச்சிட்டாரு. அதே மாதிரி சீட்டு பெல்ட்டு யூஸ் பண்ணாத Vetri duraisamy ஆற்றோட போயிட்டாருன்னு சொல்லி எட்டு நாட்களாக பல வீரர்களை வச்சு பல அந்த பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற மக்களை வச்சுலாம் பலது வந்து saidai duraisamy வந்து தேடி பார்த்தாங்க, கிடைக்கவே இல்லைங்க. அது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியோட பொம்மையோட போட்டு அந்த பொம்மை எப்படி போகுது, எந்த ஆங்கிளில் போகுதுன்னு சொல்லிலாம் பார்த்துலாம் தேடினாங்க. கடைசி நீண்ட போராட்டத்துக்கு பிறகு அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அவர் விழுந்தார் பார்த்தீங்களா, அந்த விழுந்த இடத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு பார்த்து எடுத்துட்டாங்க உடலை. இந்த உடலை எடுக்கும்போது இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் இருக்கிற பல அரசியல்வாதிகளும் சரி, பிரபலமானவங்களும் சரி, இன்னைக்கு இறந்ததுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிருக்காங்க. இந்த சமயத்தில் ஒரு வைரல் ஆகுதுங்க ஒரு வீடியோ. என்னன்னா, நடிகரும் இயக்குனருமான கே பாக்யராஜ் சொன்ன ஒரு வார்த்தைகள் இன்னைக்கு வைரல் ஆகியிருக்கு. இது என்ன ஆகுதுனாக்க, பல பேர் வந்து வெற்றி துரைசாமியுடைய மரணத்தில் சந்தேகம் இருக்கு, அவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தோரணையில வந்து பல நெட்டிசன்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பாக்யராஜ் சொன்ன விஷயத்தினால இன்னைக்கு வந்து ஓ கொலையா கூட இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் இது வரைக்கும் நடந்த விசாரணையில அவர் வந்து விபத்துனால தான் அவர் இறந்திருக்காரு அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் விசாரணையில தெரிய வருது. அது மட்டும் இல்லாங்க saidai duraisamy இன்னும் விசாரணை பண்ண சொல்லுவார். இந்த விசாரணையுடைய முடிவு வந்து எந்த ஆங்கில போகுதுன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு கே பாக்யராஜ் சொன்ன அந்த விஷயம் வந்து இன்னைக்கு பல பேருடைய விவாதங்களுக்கு எடுத்தப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கு. கே பாக்யராஜ் சொன்ன அந்த விஷயம் வந்து பல விஷயங்களை வந்து ஆராய வச்சிருக்கு. கே பாக்யராஜ் என்ன சொன்னார்னா, நெஞ்சு பொறுக்கிறது இல்லையே, ஃபர்ஸ்ட் அவர் சொல்றது நெஞ்சு பொறுக்கிறது இல்லையே. சில வந்து துயரமான சம்பவங்களை பார்க்கும்போது அது வந்து நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக வந்து ஒரு வடுவாக வந்து அந்த நினைவுகள் நிற்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுவும் இல்லாமல் தன்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஒரு அனுபவத்தை சொல்கிறாரு. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, சினிமா ஷூட்டிங் எடுக்கிறதுக்காக மேட்டுப்பாளையம் போயிருக்காங்க. மேட்டுப்பாளையத்திலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் பாஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் பத்திரகாளி அம்மன் கோயில் இருக்குது. அந்த பத்திரகாளி அம்மன் கோயில் பக்கம்தான் சினிமா துறையை சேர்ந்தவங்க பல பேர் ஷூட்டிங் பண்ணுற இடமா. அதனால இவர் அங்கே இருக்கும்போது அங்கே பக்கத்தில் வந்து அம்பரப்பாளையம் ஆறு அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு ஓட்டி ஓடிக்கு இருக்கு. அந்த ஆறு எங்கேருந்து வருதுன்னா நீலகிரி மலை இருக்கு பார்த்தீங்களா, நீலகிரி மலையிலேருந்து அந்த தண்ணி வந்து இந்த ஆற்றுல போய்க்கு இருக்காங்க. இப்படி போகும்போது அந்த நல்ல ஒரு நல்ல லொக்கேஷன் நல்ல லொக்கேஷன் போல இருக்கு. அந்த இடத்துல அந்த கோவில் இருக்கிறதுனால அந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆற்றில் இருக்கிற நீரில் வந்து நீராடுவாங்க. கோவிலுக்குள்ளே போகணும்னாலே நீராடிட்டு தான் போகணும். அந்த மாதிரி நீராடிட்டு போவாங்களாம். அதே மாதிரி வந்து சுற்றுலா பயணிகள், சுற்றுலா வந்து ஃப்ரெண்ட்ஸோட அந்த ஹாலிடேஸுக்கெலாம் வந்து சனி ஞாயிறுலாம் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் நிறைய பேர் வந்து அந்த ஆற்றுல குளிப்பாங்களாம். அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் இங்கே ஷூட்டிங் வராங்க பார்த்தீங்களா, வெளி மா மாவட்டத்துலேருந்து வெளி மாநிலங்கள்லேருந்துலாம் வராங்களே, அவங்களாம் அப்போலாம் வந்து அதை வந்து நல்லா என்ஜாய் பண்ணி ஆற்றுன்றதுனால நீருன்றதுனால என்ஜாய் பண்ணி குளிப்பாங்க. அப்படி குளிக்கும் போது சில பேர் வந்து உள்ள சுழற்சி, அதாவது ஆற்றுக்குள்ள சுழற்சி இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆற்றுக்குள்ள சுழற்சியில் நிறையா பேர் மாட்டிக்கிடுவாங்க. அப்படி மாட்டும் போது அவங்கள வந்து உள்ளே ஆற்றுக்குள்ளேயே போயிடுவாங்க. ஆற்றுக்குள்ளே போகும்போது அவங்கள வந்து மீட்க முடியாது. மீட்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசி பார்த்தா அதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தா அந்த ஊருக்கு பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கி போவார். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட மூச்சை தம் அடக்கி அவர் உள்ளே போய் இருக்கிறத வந்து மீட்டுட்டு வந்துடுவார் அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்த்த உடனே அங்கே போய் அவங்க வந்து கேட்டாங்க, யார் எதுக்கு என்ன அந்த இடத்துல ஒரு சம்பவம் போன சமயத்தில் சம்பவம் நடந்திருக்கும் போல இருக்கு, யாரும் உள்ளே கிடந்திருக்காங்க. அதனால் வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த அந்த உள்ளே போய் இறங்கி பிடிக்கிறாரு பார்த்தீங்களா, அவங்கள போய் பார்த்துருக்காங்க. பார்த்தோம்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லைங்க என்னால் முடியாது, அது வந்து ஆழம் நிறையா இருக்குது, சில டயத்தில் வந்து சுழற்சி உள்ளே இருக்கும், நான் போய் மீட்க போறேன்னு சொல்லி உள்ளாங்கன்னா எனிவே அந்த சுழற்சி வந்து இழுத்துரும், நான் என் உயிருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காராம். சொன்ன உடனே இவங்களை எவ்வளோ பேசியிருக்காங்க. பேசி பேசி ஒரு ஆயிரம் ரூபா தாரோம் அப்படின்னு இருக்காங்க. ஆயிரம் ரூபாலாம் முடியாது அப்படின்னு ஏதோ பேசும்போது கடைசி ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுவான்னு சொல்லி பேசி முடிச்சு கடைசி மீட்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் பாக்கியராஜுக்கு விஷயம் தெரியுமா. அது என்னன்னா, இந்த மாதிரி வெளியிலேருந்து வராங்க பார்த்தீங்களா, இப்போ ஷூட்டிங்னு சொல்லிட்டு வந்து குளிக்கிறவங்க, இதே சுற்றுலா பய பயணிகள்லாம் நிறைய பேர் வராங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஹாலிடே என்ஜாய் பண்ணுறதுக்கு வராங்க. அப்போ வந்து அவங்க மூணு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து அங்கே குளிக்கும் போது, ஆற்றுக்குள்ளே குளிக்கும் போது இந்த அந்த மீட்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் சில எல்லா பேரும் கிடையாது, சில பேர் சில ஆளுகள் சில ஆளுகள் ஒரு ரெண்டு ரெண்டு கூட இருக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்களா, தண்ணிக்குள்ளே போய் அந்த குளிக்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு அஞ்சாறு பேர் குளிச்சா அவங்க ஒரு ஆளை மட்டும் காலை பிடிச்சி இழுத்து அந்த தண்ணிக்குள்ளே மூழ்கடிச்சிருவாங்களாம். மூழ்கடிச்ச உடனே அப்போ வெளியில் பார்க்கணும் ஆளை காணோம் அப்படிங்கும்போது அங்கே மீட்கிறதுக்காக அவங்க போய் கூப்பிடுவாங்களாம். அவங்க கூப்பிடும் போது இவங்க ஒரு பேரம் பேசுவாங்க. பேரம் பேசி இவ்வளோ தான் அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லி அந்த அமௌண்ட்டுக்கு வந்து இவங்க காப்பாற்றுவாங்களாம். அந்த மாதிரி சில பேர் ஒரு மனுஷ ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் பல பேர் அப்படி இருக்கிறவங்களாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்த சொல்றாரு கே பாக்யராஜ். ஒரு சொன்ன இந்த விஷயம் என்னன்னாக்க, இங்கே முடிச்சு போடப்படுது. அவர் முந்தானை முடிச்சு அப்படின்னு சொல்லி படம் எடுத்திருக்காரு. ஆனால் இங்கே ஒரு முடிச்சு போடப்படுது. அதுக்கு முன்னாடி பாக்யராஜ் அப்படின்னு பார்த்துக்கிட்டா அவர் ஒரு திறமைசாலி அப்படிங்கிறது எல்லா விஷயமும் தெரியும். அவர் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நாளிதழ் வந்து வெளியிட்ட இருந்தாருங்க, பாக்கியா அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம். மாசத்து மாதத்துக்கு ரெண்டு புக்கு வரும். அந்த புக்கு வந்து வெளியிட்டு இருக்கும்போது ரொம்ப சிறப்பான புக்கு. அந்த புக்கு உடைய ஒரு ரசிகர் அப்படின்னா நானும் ஒருத்தன். ஏன்னா அந்த பாக்கியா புக்கை வந்து நானும் அப்படியே வந்த உடனே வந்து பாடிக்கிறாள். அப்படி என்ன அந்த பாக்கியா புக்கில் இருக்குது அப்படின்னா, உலக விஷயங்கள் நிறையா அதில் பேசுவார். அதே மாதிரி வாசகர்கள், அதாவது அந்த வாசகர்கள் கடிதம் எழுதுவோம் பார்த்தீங்களா, கடிதம் எழுதி அந்த புக்கில் வந்து அவர்கிட்ட பாக்கியராஜ்கிட்ட கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்டால் அந்த கேள்வி கேட்ட உடனே நம்ம என்ன இல்லைன்னு சொல்லுவாங்க, அந்த கேள்விக்கான பதிலை சொல்லி அதை விளக்கம் கொடுப்பாங்க. ஆனால் பாக்யராஜ் வந்து அந்த புக்கில் வந்து அப்படி செய்ய மாட்டார். அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு எளிமையாக ஒரு ஈஸியாக புரிய வைக்கணும், படித்தவங்களுக்கு மட்டும் இல்லை இந்த புக்கை படிக்கிற பாமரனுக்கும் புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு கதை சொல்லுவார். ஒரு கதை சொல்லி அந்த கதைக்கும் இவங்க கேட்டாங்க பார்த்தீங்களா கேள்வி, அந்த கேள்விக்கு விளக்கம் கொடுப்பாரு. அப்போ வந்து எளிதாக முடியும். அதுக்காகவே அவருடைய பாக்கியா புக்கை படிக்கிறதுக்கு பல ரசிகர்கள் ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் நிறையா இருந்தாங்க. அப்படி இருந்து ஒரு விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு திறமையான ஆள் தான் கே பாக்யராஜ். அதனால தான் இன்னைக்கு அவர் வந்து ஒரு saidai துரைசாமியுடைய மகன் வந்து மீட்கப்பட்டதை நினைச்ச உடனே ஒரு அவர் ஒரு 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 எண்ணம் வந்திருக்கும். ஒரு எண்ணம் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அன்னைக்கு அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை வந்து இன்னைக்கு சொல்ல வர்றாரு. இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நாளைக்கோ அடுத்தோ வந்து பல பேர் வந்து ஒரு ஆற்றுக்குள்ளே போய் குளிக்க போகிறோம், ஒரு சுற்றுலா பயணிகளாக ஒரு ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு ஆற்றுக்குள்ளே குளிக்க போகிறோம்னா ஒரு ஜாக்கிரதையாக இருங்க. அங்கே வந்து சில பேர், எல்லா பேரும் இருக்க மாட்டாங்க, மீட்க போகிறவங்க பல பேர் நல்லவங்க இருக்காங்க. சில பேர் ஒரு சைக்கோத்தனமான ஆளுங்க இருக்கு. அவங்களுக்கு யார் எக்கெடு கேட்டால் என்ன, நம்மளுக்கு தேவை பணம், அந்த பணம் வாங்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதோ ஒரு ஒரு ஆள் ரெண்டு ஆள் செய்யும். அந்த இடத்துக்கு மாதிரி நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த இங்கே வந்து கே பாக்யராஜ் சொல்ல வர்றாரு. அந்த விஷயத்தை நெட்டிசன்கள் என்ன சொல்றாங்க, இல்லை இவர் saidai duraisamy வந்து ஆத்துக்குள்ள அடித்து செல்லப்பட்டதை வந்து ஒரு கொலை அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி பல நெட்டிசன்கள் சொல்றாங்க. ஆனா இங்க பாக்யராஜ் சொல்ல வந்தது, மக்கள் அடுத்து வந்து ஆத்துக்கோ ஒரு இடத்துக்கோ குளிக்க போகும்போது ஜாக்கிரதையா இருங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த பாக்யராஜ் சொல்ல வர்றாரு. இதை வந்து திரிச்சு முடிச்சு போட்டு பல நெட்டிசன்களும் சொல்ல வராங்க.